அடுத்த இவெண்ட்டும் திருச்சியிலேயே பண்ணுறதா இருக்கும். இருபத்தஞ்சாந்தேதி சனிக்கிழமை கார்த்தால இவெண்ட்டு Kalaiarangam த்தில் தான் பண்ணுறோம். கீழே லொக்கேஷன் கொடுத்துருக்கோம், கிளிக் பண்ணி டிக்கெட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். ஆல்ரெடி முக்கால்வாசி டிக்கெட் விற்று போயிடுச்சு, சில டிக்கெட் தான் மீதி இருக்குது. யாரெல்லாம் திருச்சிக்கு வரணும்னு நினைக்கிறீங்களோ சீக்கிரம் டிக்கெட்டை புக் பண்ணிக்கோங்க. இருபத்தஞ்சாந்தேதி கார்த்தால உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு தங்கம் வந்து திரும்பி ஏறமுகமாக இருக்குது. தங்கம் வந்து லெவன் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் தாண்டி போயிட்டுருக்கு. இது டுவெண்ட்டி டூ கேரட் கோல்டு. ஒரு சவரன் ஆபரண தங்கம் ஒரு லட்ச ரூபாவை தாண்டிடுச்சு. அதாவது லெவன் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ஒரு டுவெண்ட்டி டூ கேரட் கோல்டு இன்றைக்கி சொல்கிறாங்க. அதில் ஸ்டாம்பிங் சார்ஜ் ரெண்டு பர்சன்ட் போட்டால் ப்ளஸ் மூணு பர்சன்ட் ஜிஎஸ்டி போட்டிங்கனாலே ஒரு லட்சத்தி பதினேழு ரூபா வரும். ஒன் லேக் செவன்டீன் ருபீஸ் வரும். பட் ஆக்சுவலி ரெண்டு பர்சன்ட்டுக்கு யாரும் பண்ண மாட்டாங்க. ஏன்னா ரெண்டு பர்சன்ட் ப்ரீமியம் கொடுத்தா தான் கோல்டே கிடைக்கும். அதனால் ஒரு சவரன் கோல்டு வாங்கணுங்கிறது ஒரு லட்சத்தி நூறுரூவா நூறுரூவாய்க்கு மேலே தான் இருக்குமே தவிர கம்மியாக இருக்காது. அதனால் even the cheapest possible gold ஒரு லட்ச ரூபா ஒரு சவரனை தாண்டிடுச்சு. Twenty four carat gold twelve thousand nine தேர்ட்டிக்கு மேலே போயிட்டுருக்கு. ரெண்டும் ஏறுமுகத்தில் தான் இருக்குது. இன்னும் எவ்வளோ நாள் இது மாதிரி கண்டினியூஸாக ரஷ் ஆகும்னு தெரியல. ரெண்டு மாதத்தில் நான் ஒம்பதாயிரத்து ஐநூறில் இருந்தது இப்போ ஆல்மோஸ்ட் பன்னெண்டாயிரத்துக்கு வந்துருச்சு. ஸோ இது மாதிரி ஒரேடியாக ஏறுறதுங்கிறது ரொம்ப ரிஸ்க்கு. ஸோ இது மாதிரி ஏறுற சமயத்தில் டீப் கரெக்ஷன் நடுவில் வரும். இந்த டீப் கரெக்ஷனுங்கிறது உங்களுக்கு ஒரு பையிங் ஆப்பர்ச்சுனிட்டியாக தான் பார்க்கணும். பட் இந்த எப்போ அது வருங்கிறத நம்மளால் சொல்ல முடியாது. இன்றைக்கே இறங்குமா, இல்லை பத்து நாள் கழிச்சு இறங்குமா, இல்லை இருபது நாள் கழிச்சு இறங்குமான்னு தெரியாது. அண்ட் அது எந்த லெவலில் இறங்க ஆரம்பிக்குதோ அப்போ தான் நம்மளால் சொல்ல முடியும். பட் இது மாதிரி ஷார்ப்பாக ஒன் சைடடாக ஏடுறச்ச மார்க்கெட்டில் ஒரு சின்ன கரெக்ஷன் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. எஸ்பெஷலி வந்து போன பத்து மாதமாக இந்த ரோ இந்த அக்டோபர் மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் ஒம்போதரை மாதம் மார்க்கெட் ஒரே ஸ்ட்ரெச்சாக மேலே போயிருக்கு. ஒரு மந்த்து கூட நெகட்டிவாக இல்லை. இதெல்லாம் என்ன இண்டிகேஷன்னா மார்க்கெட் ஓவர் பாட் ரீஜனில் இருக்குன்னு. ஆனால் கோல்டில் கீழே கொஞ்சம் இறங்கினா திரும்பி இவங்க சைனீஸ் சென்ட்ரல் பேங்கர் வந்துடுவாங்கிற நம்பிக்கையும் இருக்குது. அதனால் சைனாவோட சென்ட்ரல் பேங்க் என்ன பண்ணுவான், ரஷ்யன் பே சென்ட்ரல் பேங்க் என்ன பண்ணுவான்னு நம்மளுக்கு தெரியாததுனால எந்த லெவலில் அவன் சப்போர்ட் கொடுப்பாங்கிறதையும் நம்மளுக்கு தெரியாது. இதுக்கு முன்னாடி வந்த ஃபாலில் மற்ற சென்ட்ரல் பேங்க் வந்து கோல்டுக்கு சப்போர்ட் கொடுக்க மாட்டாங்கங்கிற மாதிரி தான் இருந்தது. ஆனால் இந்த வாட்டி அமெரிக்காவுக்கு எதிர்த்து நிற்கிற எல்லா சென்ட்ரல் பேங்க்குமே கோல்டை சப்போர்ட் பண்ணுவாங்க. அதனால் கரெக்ஷன் வந்தாலும் எவ்வளோ டீப் கரெக்ஷன் இருக்குன்னு நம்மளால் சொல்ல முடியாது. வெள்ளியில் அப்படி கிடையாது. வெள்ளியில் இரநூறுவாய்க்கு மேலே போயிட்டுருக்கு. வெள்ளியில் இப்போ ஒரேடியாக ஆர்டர் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அதனால் ஒன்லி பையிங் நோ செல்லிங். அந்த சமயத்தில் வெள்ளியில் ப்ரெஷர் வரத்துக்கு வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. ஆனால் வெள்ளியில் வந்து விழ ஆரம்பித்தா விழுந்துக்கிட்டே போகும். ஏன்னா தடுத்து நிறுத்த ஆள் கிடையாது. தடுத்து நிறுத்த ஆள் வர வரைக்கும் வெள்ளி விழ போகும். நேற்று நான் வெள்ளி பத்து பர்சன்ட் கரெக்டானா பொறிக்கங்கன்னு சொன்னேன். அது யாருக்கு சொன்னேன்னா, யார் வெள்ளியில் ஸ்பெக்குலேட் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு தானே சொன்னேனே தவிர நான் வெள்ளியை வாங்குன்னு கால் கொடுக்கல. நான் வெள்ளி இப்போதைக்கு வாங்கலை. நியர்லி ஒரு ரெண்டு வருஷமாக வெள்ளி வாங்கலை. வெள்ளி வாங்கவும் போகிறதில்ல. வெள்ளி கரன்சி இல்லை. வெள்ளி வந்து பியூர்லி ஸ்பெக்குலேட்டிவ் மெட்டல். இப்போது சோலார் இண்டஸ்ட்ரி, ஈவி எல்லாத்துக்கும் வெள்ளி தேவை. அதனால் வெள்ளியை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணும்போது டெக்னிக்கலாக ஒரு பத்து பர்சன்ட் கரெக்ஷன் இருக்கும், யார் வெள்ளியில் இருக்கீங்க பொறிக்கங்கன்னு சொன்னேனே தவிர வெள்ளி சூப்பராக இருக்கும் அப்படின்னு நான் சொல்லலை. ஃபஸ்ட்டு இது கிளியராக சொல்கிறேன், நான் வெள்ளி உங்களை கன்சிடரும் பண்ண சொல்லலை. அடுத்தது இந்த வெள்ளியும் தங்கத்தையும் பற்றி ஒரு விஷயம் சொல்லிடுறேன். வெள்ளியும் தங்கமும் நீங்கள் இரு பத்து இருபது வருஷத்துக்கு வச்சுக்க போகிறீங்கன்னா தான் நீங்கள் இருக்க முடியும். தங்கத்தில் இருபது வருஷத்தில் ப்ரெஷர் வந்தாலும் பேங்க்கில் வச்சு பணத்தை வாங்கிடலாம். வெள்ளியை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. ஆத்திர அவசரத்துக்கு அதை காசாக மாற்ற முடியாது. விற்க போனீங்கன்னா வெள்ளியோட விலை ரொம்ப கம்மியாக தான் கேட்பாங்க. வெள்ளியில் செய்தாரம் கூலியும் ரொம்ப ஜாஸ்தி. எந்த பேங்க்கும் காசு தரமாட்டான். மார்வாடி கடை பக்கம்தான் போகணும். மார்வாடி கடை ஐம்பது பர்சன்ட் கூட தரமாட்டான். ரேட்டு ரொம்ப வொலட்டைலாக இருக்கும். அதனால் உங்களுக்கு வேண்டவே வேண்டாம். லோன் கூட வைக்க வேண் லோன் கூட வைக்க முடியாத ஃபண்ட்ஸை தான் நீங்கள் வெளியில் போடணும். டிப்பிக்கலாக நேற்று ஒரு ஃப்ரெண்ட்டை நான் சொல்லிகிட்டு இருந்தேன், உங்களோட பேத்தி கல்யாணத்துக்கு வேணால் வெள்ளி சேருங்க, அவ்வளோ தூரம் பணத்தை கை வைக்க அளவு வேண்டாத பணத்தை மட்டும்தான் நீங்கள் வந்து வெள்ளியில் போட முடியும். வெள்ளியில் நான் இன்வெஸ்ட் பண்ணலை. வெள்ளியை ஷார்ட் டேர்மில் ஏதாவது போட்டுட்டு மாட்டிக்காதீங்க. ரெண்டு மூணு வாட்டி வெள்ளி ரூபாலேயே பயங்கரமாக கரெக்டாக இருக்குது. கோல்டு டாலரில் கரெக்டானாலும் ரூபாவில் கரெக்டானது பெருசாக கரெக்ட் ஆகாது. அதனால் கிளியராக நான் சொல்கிறேன், வெள்ளி வேறு தங்கம் வேறு, ரெண்டுத்தையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. தங்கம் நாலாயிரத்தி இரநூறு டாலர் மேலே ட்ரேட் ஆகிட்டுருக்கு. நேற்று ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து ஒரே டாலராக விற்று ஒரு ரூபாய் ஏற்றிருக்காங்க. இது எவ்வளோ நாள் சஸ்டெயின் ஆகும்னு எனக்கு தெரியல. ஏன்னா இந்தியாவோட ட்ரேட் டெபிசிட் டோட்டலாக நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணுறதும் டோட்டலாக இம்போர்ட் பண்ணுறதுலையும் கேப் ரொம்ப பெருசாக இருந்தது. போன வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கும் இந்த கேப் ஏறி இருக்குது. நம்ம ஊரில் டாலர் பற்றாக்குறை இருக்குது. வெளியூர்லேருந்து டாலர் இம்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். வெளியூர்லேருந்து கேபிட்டல் இம்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். இது மாதிரி சமயத்தில் ஆர்பிஐ டாலர் விற்றது ருப்பியை ஸ்டெபிலைஸ் பண்ணுறதுக்காக. பட் ரொம்ப ஸ்டெபிலைஸ் பண்ணாங்கன்னா உங்களோட சாஃப்ட்வேரும் சரி, திருப்பூர் ஆம்பூர், வாணியம்பாடி இது மாதிரி ஊர்லேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களுக்கும் ப்ராப்ளம். ஆனால் ஆர்பிஐ நேற்று விற்றுருக்காங்க, இதனாலேயும் ப்ரெஷர் கூடும். இதுதான் ஃபஸ்ட்டு நியூஸு. வெள்ளியை பற்றி கிளியராக தெரிஞ்சுக்கோங்க. வெள்ளி வந்து இன் மார்க்கெட்டில் ஷார்ட் சப்ளையில் இருக்குது. ஜுவல்லர் வெள்ளிக்கு அகேன்ஸ்டாக ஆர்டர் தான் எடுக்கிறானே தவிர சேல்ஸ் இல்லை. பல கடைகளில் வெள்ளி இல்லைன்னு நேற்று சொல்லிட்டாங்க. வெள்ளியோட ஷார்ட் சப்ளை படுத்துது மார்க்கெட்டை. மெட்ராஸ்லேயும் தமிழ்நாட்டிலையும் வெள்ளி விலை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. மெட்ராஸ்க்கும் பாம்பேக்குமே டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதனால வெள்ளியை பார்த்து கை வைங்க. வெள்ளியை அவசரப்பட்டு கை வச்சிங்கன்னா உங்களுக்கு தான் ப்ராப்ளம் வரும். அதுக்கப்புறமா இப்போ அடுத்த செய்தி, கோல்டு லோன் கம்பெனியெல்லாம் விலை ஏறுது. இந்தியா இன்ஃபோலைனோட விலை அஞ்சு பர்சன்ட் ஏறி இருக்குது. மணப்புரமும் முத்தூட்டோட விலையும் ரெண்டு பர்சன்ட் ஏறி இருக்குது. வரலாறு காணாத அளவு போகுது. நான் சொன்ன மாதிரி இவங்களுக்கு இருக்கிற கோல்டை வச்சு இன்னும் ஜாஸ்தி லோன் கொடுக்க முடியும். அதனால் லோன் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க. எல்லா கோல்டு ஃபைனான்ஸரும் நல்லா இருக்காங்க. நம்மளும் பார்த்து கோல்டு ஃபைனான்ஸ் கம்பெனிக்காக இன்வெஸ்ட் பண்ணி காசு பண்ணிகிட்ருக்குறோம். நம்மளும் ஓல்டு ப்ரைவேட் செக்டர் பேங்க்கு எவன் கோல்டு லோன் கொடுக்குறானோ அவனை கன்சிடர் பண்ணியிருக்கோம். அதனால் ஆர்டர் வந்து கரெக்டாக இருக்குது, நம்ம கரெக்டாக இருக்கும். சில்வர் சேல்ஸு ஜவேரி பஜார்லேயே பாஸ் ஆகிடுச்சு நேற்றுன்னு சொல்கிறாங்க. Zaveri Bazarங்கிறது உலகத்து ஏஷியாலேயே இருக்கிற பெரிய கோல்டு மார்க்கெட். அதனால் மக்கள் வந்து வெள்ளியை பதுக்கிறாங்க, ட்ரேடரும் வெள்ளியை பதுக்கிறாங்க. அதனால் ஓப்பன் மார்க்கெட்டில் யூஸுக்கு கூட வெள்ளி வாங்க முடியவில்லை. கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. டாடா கம்யூனிகேஷனோட ரிசல்ட்டு மோசமாக இருந்தது. இருபத்தேழு பர்சன்ட்டு இறங்கி இருக்குது. போன மாதம் நம்ம two point five billion euro Russian oil வாங்கியிருக்கிறோம். ட்ரம்ப் நே பாகவதர் நேற்று என்ன அனௌன்ஸ் பண்ணியிருக்காருன்னா, மோடி is my friend, எனக்கு கரெக்டாக பர்சனலாக சொல்லியிருக்கிறாரு ரஷ்யன் ஆயில் நிறுத்திடுவேன்னு. சடால் நிறுத்த முடியாது தம்பி சார், கொஞ்சம் டைம் கொடுத்தீங்கன்னா நிறுத்துவேன்னு சொல்கிறாரு. இது மாதிரி மோடி சொன்னதுனால நான் இன்னும் டைம் கொடுக்க ரெடி, அது வரைக்கும் டேரிஃப் இருக்கும், ஆனால் ரஷ்யன் ஆயிலை நிறுத்திடுவேன்னு சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு ட்ரம்ப் சொல்லியிருக்கிறார். அதுக்கப்புறமா வந்து ஆயிலை வந்து நான் அமெரிக்காலேருந்தே வாங்குகிறேன் அப்படின்னு ட்ரம்ப் மோடி சொன்னதாக ட்ரம்ப் சொல்கிறாரு. பதினஞ்சு பில்லியன் டாலருக்கு ஆயில் நான் வாங்குறேன்னு சொல்லியிருக்கிறாரு, வாக்குறுதி கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு நியூஸ் சொல்லுது. டாடா கம்யூனிகேஷன் நான் சொன்ன மாதிரியே ப்ராஃபிட் இருபத்தேழு பர்சன்ட் டவுன், எல்லா ப்ராஃபிட்டுமே அடிபட்டு இருக்குது. அதே மாதிரி டாடா மோட்டார்ஸால் இ பஸ் விற்கிறதுல கட்டம் இருக்குது. ஏன்னா ரேர் எர்த் மெட்டல்ஸ் அவங்களால சப்ளை பண்ண முடியவில்லை.
அவங்களுக்கு ரேர் எர்த் மெட்டல்ஸ் வந்தால் தான் பஸ்ஸு பண்ண முடியும். அதனால் டாடா மோட்டார்ஸ் தான் அந்த ப்ராப்ளம் இருக்குது. ஆக்சிஸ் ஃபைனான்ஸ் வந்து அப்பர் லேயர் ஃபைனான்ஸ் கம்பெனியாக ரெண்டு வருஷத்தில் ஆகிடும். அதனால் ஐபிஓ போடுறத தவிர வேறு வழி இல்லை அப்படின்னு அவங்க சொல்லிவிட்டாங்க. அடுத்தது ஹெச்டிஎஃப்சி லைஃப் இன்சூரன்ஸோட ப்ராஃபிட் மூணு பர்சன்ட் அப்பு, ப்ரீமியம் பதிமூணு பர்சன்ட் அப் இருக்குது. வேதாந்தாக்கு சிசிஐ அப்ரூவல் கிடச்சிருச்சு, ஜெயபிரகாஷ் அசோசியேட்ஸை ஃபுல் காசு கொடுத்து வாங்கிறதுக்கு. ஸோ ஐஆர்எஃப்சி என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க ப்ராஃபிட்ஸ் பத்து பர்சன்ட் ஏறி இருக்குன்னு. இது மொனாப்பலி காசு, ஆனால் மொனாப்பலி ப்ராடக்ட்டு இருக்கிற காசு, அதனால் ஏற தான் செய்யும். அடுத்தது ஜுவல்லர்ஸ் வந்து சில்வர்ஸ் கோல்டு விற்கிறது கஷ்டமாக இருக்குங்கிறாங்க. சவுத்தில் இருபத்தி ரெண்டு கேரட் கோல்டு தான் விற்குது, மற்றது விற்கலைன்னு சொல்கிறாங்க. இப்போது பதினெட்டு கேரட் தங்கமே இப்போ ஒன்பதாயிரம் தாண்டிடுச்சு. நீங்கள் ஜிஎஸ்டி செய் செய்தாரம் கூலிலாம் சேர்த்தீங்கன்னா இப்போ ஒம்பது பதினெட்டு கேரட் கோல்டே பத்தாயிரத்தை தாண்டிடுச்சு. அதை விற்கிறதுக்கே கஷ்டப்படுறாங்க. இப்போது பீகார், ராஜஸ்தான், யூபி அது மாதிரி ஊர்லலாம் மக்கள் பதினெட்டு கேரட் கோல்டும் ஸ்டட்டட் ஜுவல்லரியும் வாங்க தயாராக இருக்காங்க. இந்த தமிழ்நாட்டில், கேரளாவில் வாங்க மாட்டேங்கிறாங்க. தமிழ்நாடு, கேரளா தான் மேக்ஸிமம் ஜுவல்லர்லாம் இருக்கிற ஊர், கன்சம்ஷன் இருக்கிற ஊர் ஜாஸ்தி. தமிழ்நாடு, கேரளா, ஆந்திராவையும் நீங்கள் சேர்த்துக்கலாங்க. இங்கே பதினெட்டு கேரட் கோல்டு வாங்கிறதுக்கு ரெடியாக இல்லை. டைட்டனும் மியா அப்படி டைட்டன் மியா பை டைட்டன் ஆரம்பித்து அது மூலமாக பதினெட்டு பதினாறு கேரட் கோல்டு விற்கிறாங்க. கேரட் ரேட் மூலமாகவும் விற்கிறாங்க. அதனால் இப்போ வந்து பில் நான் சொன்ன மாதிரி ஜுவல்லர்ஸ் பதினெட்டு பதினாறு விற்க போவாங்க. இருபத்தி ரெண்டு கேரட் கோல்டு அவுட் ஆஃப் ரீச்னு இருந்ததுன்னா மக்கள் வாங்க மாட்டாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அதனால் ஓவராலாக ஜுவல்லரி மார்க்கெட்டும் ப்ரெஷரில் தான் இருக்குது. இந்த விலை ஏறுற விலை உங்களுக்கு சந்தோஷம் கொடுத்தாலும் ஜுவல்லர்ஸுக்கும் மற்றவங்களுக்கும் ப்ரெஷர் தான் கொடுக்குது. அதனால் அவங்க ஸ்ட்ரெஸ் லெவலில் ஜாஸ்தியாக இருக்குது அந்த மார்க்கெட்டில். ஓவராலாக பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் ஏர்னிங்ஸ் நல்லா இல்லை. மார்க்கெட் ஒரு லிக்விடிட்டியும் ஒரு பபுளில் போயிட்டுருக்குது மேலே. அமெரிக்காவில் ஏஐ பூமில் அதனால போயிட்டுருக்கு. இந்தியாவில் டிசிஎஸ் ஏஐங்கிற பேரை யூஸ் பண்ணாலும் சேல்ஸ் வேல்யூ ரொம்ப ஏறவில்லை. அதனால் பார்த்து பொறுமையாக இருந்து நம்ம சொல்கிற சீப் ஸ்டாக்ஸாக கன்சிடர் பண்ணுங்கள், மற்றதை பண்ணாதீங்க. ஐடிசி இன்னும் குறைஞ்சிருக்கு, முந்நூற்றி தொண்ணூற்றொம்பது கீழே போயிடுச்சு. அப்பப்போ முடியறச்ச டிஃபன் காஃபி ரேஞ்சில் கன்சிடர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். எங்களுக்கு நாலு சேனல் இருக்குது. ஹிந்தியில் பைசா போல்தா ஹேன்னு ஒரு சேனல் இருக்குது. ஹிந்தி தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸை அதை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அதே மாதிரி தெலுங்கில் மணி மாத்துலு, கன்னடாவில் மணி மாத்து, அண்ட் மலையாளத்தில் மணி பேச்சு மலையாளம்னு சேனல்ஸ் இருக்குது. அந்தந்த பாஷையில் அவங்கவுங்கள பார்த்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். வணக்கங்க. நான் டோட்டலாக வந்து ஆறு புஸ்தகம் எழுதியிருக்கேன். மூணு இங்கிலீஷில், அதோட மூணு தமிழ் டிரான்ஸ்லேஷன். யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகத்தை வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரில் கனெக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணி இந்த புஸ்தகத்தை பற்றி டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. இந்த புஸ்தகம் வேறு எங்கேயும் கிடைக்காது, வாங்கினா இங்கே தான் வாங்க முடியும். நன்றி, வணக்கம்.